என்னுடைய டே வந்து இன்றைக்கி நாலரை மணிக்கே தொடங் தொடங்கிடுச்சு. நாலரை மணிக்கு எழுந்துச்சி என் பாப்பாவுக்கு வந்து லஞ்சு கட்டணும்னு சொல்கிறதுனால லஞ்சு கேட்டாங்க. அதனால் முட்டை தோசை, சாதா தோசையும் காரக்குழம்பும் கட்டி கொடுத்து அனுப்பியாச்சு. ஆம்லேட்டு அப்பளம் வச்சு கொடுத்து அனுப்பியாச்சு. அதோடு வந்து ஒரு கட்டு கீரை வந்து இருபது ரூபான்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கினோம். அந்த இருபது ரூபாயின்னு வாங்கி அதை கிள்ளி ஒரு பார்ட்ஸ் வந்து துவையலுக்கும் ஒரு பார்ட்ஸ் வந்து அப்படியே நம்ம வந்து கடைஞ்சிடலாம் கத்திரிக்காயெல்லாம் போட்டுன்னு சொல்லிட்டு கிள்ளி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அதோடு வந்து இட்லி, வேர்க்கடலை சட்னி, காரக்குழம்பு, ரசம், அப்பளம், சாதம். அதோடு வந்து ஒரு பதினோரு மணிக்கு மோர் குடித்தோம். மோர் குடிச்சிட்டு அதோடு இன்றைக்கி வந்து சிம்பிளான ஒரு வீடியோ தான். ஒரு நாளைக்கு வந்து வீடியோ போட முடியலனா என்னால் வந்து அந்த நாள் போன மாதிரியே இருக்காது. அதனால தான் டக்குன்னு வீடியோ எடுத்து போட்டேன். அதோடு அந்த முருங்கைக்கீரை இலையெல்லாம் கிள்ளிட்டு அந்த தண்டுகள்லாம் வந்து நட்டு வச்சேன். இன்னொரு நாளைக்கு வந்து யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பா.